Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து குடமிளகாயில் பருப்பு உசிலி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு கை அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு கை அளவுக்கு கடலை பருப்பு, ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு பருப்பு வந்து பெருசு பெருசாக வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து தண்ணியை வடிய வச்சுட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து தண்ணியை வடிய வச்சுட்டு பருப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இது கூட தேவைக்கேற்ற மாதிரி ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாகவே நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அளவுக்கு கரகரப்பாக நான் வந்து அரைச்சிருக்கேன். ஒன்று ரெண்டு பருப்பாக இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து அரைச்சதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சு வந்துச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பருப்பு இதில் சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு இந்த உசிலி வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு கடாயில் தான் நான் வந்து பண்ணுறேன். நல்ல ஈஸியாக நமக்கு வந்து வெந் சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். நமக்கு ஒட்டாமல் எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால நான் வந்து இரும்பு கடாயில் பண்ணியிருக்கேன். உங்ககிட்டயும் இரும்பு கடாய் இருந்ததுன்னா செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாயில் கூட நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்ல அடிப்பக்கம் நல்ல முருகலாக வந்த உடனே நான் வந்து திருப்பி போட்டுட்டேன். நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து குடமிளகாயை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேன், சின்ன குடமிளகாயாக எடுத்துட்டு பொடிசாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கி நம்ம எடுத்துக்க போகிறோம். தண்ணி விட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. வதக்கினாலே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பருப்போடு சேர்த்து போடும்போது நல்லா நமக்கு வந்து வெந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து வதக்கிடலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நம்ம நான் கட் பண்ணி வச்சிருக்கிற குடமிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு ட்ராப் கூட நம்ம தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி நல்லா வெந்துருவோம். அதுலேயே நமக்கு கைவிடாமல் நம்ம இதை வந்து வதக்கிடலாம். இது வதக்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா உப்பு இறங்கி சீக்கிரமாக நமக்கு நல்லா வதங்கி வந்துடும்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பருப்பும் நல்ல நமக்கு இது வந்து நல்லா வெந்து உதிரி உதிரியாக நமக்கு வரும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா வெந்து வரணும். அப்போதான் நமக்கு அந்த பருப்பு உசிலி வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். மாவாக இருக்கக்கூடாது. நமக்கு மாவெல்லாம் வெந்துருச்சுன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணெயில் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பா இப்படி கட் பண்ணும் போதே தெரியும் நல்லா கட் ஆகுது. அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். தண்ணி விடாமையே நம்ம எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டாச்சு. இதை அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நமக்கு பருப்பு வந்து உதிரி உதிரியாக ஆனதுக்கப்புறம் இதையும் நம்ம அதில் போட்டு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உசிலி வந்து நமக்கு நல்ல உதிரி உதிரியாக இந்த அளவுக்கு நமக்கு வரணும். நான் மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அப்போ தான் நமக்கு நல்லா உதிர்ந்து வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா உதிர்ந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற குடமிளகாயும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். இதை போட்டதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வந்து அப்படியே வச்சுட்டு கேஸை வந்து சிம்ல வச்சுட்டோம்னா நமக்கு ரெண்டுமே நல்லா சேர்ந்து காரம் நல்ல வந்துடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் இந்த மாதிரி. இப்போ நான் வந்து அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் அப்படியே வச்சாச்சு. நமக்கு நல்லா கலந்து உரப்பு உப்பு எல்லாமே கரெக்டான பர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம் ரசம் சாதத்துக்குன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். குடமிளகாயில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு உசிலி பண்ணது இல்லைன்னா டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சாதத்துலேயும் வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஒயிட் ரைஸில் கூட இதை போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதையும் நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான குடமிளகா பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குடமிளகா ஃப்ளேவரில் இந்த பருப்பு உசிலி அட்டகாசமான ஒரு சுவையில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.